எல்லாருக்கும் வணக்கம். நானும் தனாவும் திரும்பி வந்திருக்கோம். நான் வந்து பெங்களூரில் இருக்கிறதுனால இந்த வீடியோ கொஞ்சம் சீக்கிரமாகவே ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வாரத்தாடி எண்டுக்குள்ளே ஏதாவது ஆச்சுன்னா இந்த வீடியோ நாங்கள் வந்து நார்மலாக இருக்கும் பார்க்கறதுக்கு, ஏன்னா இன்னும் அது ஆகலை. ஸோ ஏதாவது நியூஸ் சர்ச் ஷேட்டரிங் நியூஸ் இருந்தால் மெயின் சேனல் வீடியோஸில் இருக்கும். நாங்கள் வந்து பர்சனல் ஃபைனான்ஸ் அண்ட் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ் ஃபார் ஜென்சீஸ் பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கோம்.
ம். லெசன்ஸை கண்டினியூ பண்ணுறதுக்கு வந்துட்டோம்.
லெசன்ஸை கண்டினியூ பண்ணுறதுக்கு. ஆமாம், போன வாரம் நம்ம பேசினது வந்து இன்னும் தான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம் சார். ம்.
நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க தனா கிட்ட, நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், கரெக்ட் குட்ஸாங்க.
அது எல்லாத்தையும் போட்டு கணக்கு கூட்டு எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் செக் வெரிஃபைலாம் பண்ணிட்டு வருவார். ஸோ மேபி அது அந்த லயபிலிட்டிஸ் இதெல்லாம் பற்றி அடுத்த வாரம் பேசுவோம்.
ம். ம்.
இந்த வாரம் நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம்?
சார், இந்த வாரம் வந்து இந்த ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டி பற்றி நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க.
ம்
சார் வந்து எங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காரு இந்த டாடா குரூப்ஸை பற்றி, சரிங்களா?
ம்
அதனால எங்களுக்கு அந்த டாடா குரூப்ஸ் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையே வந்துச்சு. அதனால தான் நான் உங்க கூட திருப்பி திருப்பி இந்த டைட்டன் பற்றி கேட்கறது, அப்புறம் இந்த ட்ரெண்ட்டை பற்றி கேட்கறது காரணமே ஒரு பிராண்ட் ஒன்றே வந்து எங்களுக்கே ஓகே இவங்க அப்படிதான் அப்படின்றது எங்களுக்கு பர்சனலாகவே தெரியும். டாடா பிராண்ட்னா எங்களுக்கு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு பர்சனலாகவே இருக்குது. அந்த நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு வந்து அந்த ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டியை வந்து திருப்பி சுற்றி காட்டிகிட்டே இருக்குது. சரி, ஓகே, டாடா குரூப் ஓகே. அதை தாண்டி நாங்கள் யோசிக்கும் போது எங்களுக்கு இந்த டிவிஎஸ் குரூப் எல்லாமே சார் சொல்கிறது மட்டும்தான் எங்களுக்கு தெரியுது.
ம்
நாங்களா எப்படி ஒரு ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டியை கண்டுபிடிக்குது? நீங்கள் சொல்கிறீங்க போய் படிச்சாதான் தெரியும், படிச்சாதான் தெரியும்னு. பட் அது எப்படி நாங்கள் ஆக்சஸ் பண்ணுறது, அதுதான் எங்களோட கேள்வியாகவே இருக்குது. ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டி ஒரு கம்பெனிக்கு தெரியுது எப்படி?
Sometimes you are lucky. லக்கினா என்னென்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும்.
ம்.
நம்ம ஈலான் மஸ்க் இருக்காரு, ஒரு 15 இயர்ஸ் பேக் வந்து அவர் வந்து எல்லாரும் ஜீனியஸ்.
ம்.
ஏன்னா அவரை பற்றி அவ்வளோ பேச மாட்டார் அவர். அங்கங்கே கொஞ்சம் கிளிப் வரும் சோஷியல் மீடியாவில், இங்கே எங்கேயாவது யூடியூப்பில் ஏதாவது ஒரு வீடியோ வரும்.
ம்.
நிறைய பேர் வந்து ஆர்டிக்கல் எழுதுவார் அவரை பற்றி. அதெல்லாம் கொஞ்சம் படிச்சா அதெல்லாம் கிரேட் மேன், ஜீனியஸ் ஜீனியஸ். அதுக்கப்புறம் அவர் சோஷியல் மீடியா கையில் கற்றுடுத்து அதுக்கப்புறம் அவரே வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அதனால் இப்போ பிராண்ட் அடி அடின்னு வாங்குது. டெஸ்லாவில் இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, யூஎஸில் வேறு டெஸ்லா வண்டியில் பின்னாடி லோகோவை எடுத்துகிட்டு நம்ம ஆட்டோவில் போடுவாங்கள்ல பெஞ்சு லோகோ, BMW logo, அதுமாரி டெஸ்லா காரில் Mazda logo, Honda Civic logo.
ம். ஆமாம். ம். ஏன் சார் இப்படி பண்ணுறாங்க?
ஏன்னா they don't be associated with Elon Musk.
ஓ, டெஸ்லான்னு நான் வச்சுக்கிறதுக்கே இல்லை எலான் மஸ்கோட கம்பெனியில் இருக்குன்றதுக்கே அவங்க ஃபீல் பண்ணல.
ஏன்னா அவன் வந்து இப்போ ரொம்ப ரைட் விங் பாலிடிக்ஸ் பேசுகிறான், சரியா?
ஆ.
ஹிட்லர் சல்யூட்லாம் கொடுத்துருந்தான், கிராக் பாட் மாதிரி பேசுகிறான், சரியா?
ம். ம். ம்.
ஸோ எல்லோரும் ரோட்டில் போவானா பேசுறான், டேய் அவனே ஒரு லூஸ், அவன் கம்பெனி சப்போர்ட் பண்ணுறியா, அவனை நீ எப்படி சப்போர்ட் பண்ணுவீன்னு கேட்பாங்க.
ம். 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 ம்.
ஸோ அவங்க அதை கேட்க ஆமாம் வலிக்கும்.
வலிக்கும்.
அதனால் இப்போ நிறைய பேர் வந்து இப்போ அமெரிக்கன்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வெளியூர் ட்ராவல் பண்ணுறாங்க, அமெரிக்கன்ஸ் மீட் பண்ணால் சொல்லுவாங்க, don't talk about politics, don't ask me about Trump.
ம். ம். ம்.
ட்ரம்ப்புக்கு ஓட் பண்ணியிருப்பான், ஆனாலும் சொல்லிடுவாங்க அதை பற்றி பேசாதீங்க, ஏன்னா ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
ஸோ அதுமாரி ஆயிடுச்சு. இப்போ Tesla company, Tesla stock நிறையா அடி வாங்குது.
ம்.
இப்போ இந்தியாவுக்கு அவங்க வரணும்னு பார்க்குறான்.
ம்.
ஆனால் அந்த பாலிடிக்ஸும் நடுவில் மாட்டி சட்னி ஆகிட்டு இருக்கான்.
ம்.
சரியா? அவன் இந்தியன் கவர்மெண்ட்டோட தனியாக பேசி ஏதோ அந்த ரேடர் பண்ணான்னா வேறு.
ம்.
அவன் வந்து ட்ரம்ப்போட எப்படி இருக்கான், ரைட் ஹேண்ட் மேன் மாதிரி.
ம்.
அப்புறம் நம்ம தலைவர் போனார் அங்கே.
ம்.
அப்புறம் அவரை வந்து அடுத்த நாளைக்கே வந்து நம்ம ஆட்டோ டேரிஃப் வந்து ரெடியூஸ் பண்ணிடுவேன், ஜீரோ ஆக்கிடுவேன் நம்ம சொல்லிடுறாங்க. இப்போ டெஸ்லா வந்து 5 இயர்ஸ்க்கு ஷோரூம் லீஸ் பார்க்குறாங்க.
ம்.
ஸோ எல்லாம் கலந்து ஒரு சாம்பாராக இருக்கு. ஸோ கம்பெனி பேரே நார ஆரம்பிக்குது. ஸோ நீ ஒரு இன்வெஸ்டராக இருந்தேன்னா, அதுவும் ரீட்டைல் இன்வெஸ்டராக இருந்து கொஞ்சோண்டு பணம் இருந்தால் அந்த மாதிரி ஸ்டாக்கு நீ தொட மாட்டே.
ம். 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 ஆமா, இந்த மாதிரி விஷயம்லாம் இன்வால்வ் ஆனாங்கன்னா. ம்.
ஆமாம், நீ வந்து ட்ரம்ப்பை வேணால் சப்போர்ட் பண்ணலாம், ட்ரம்ப்பை சப்போர்ட் பண்ணாமல் இருக்கலாம், மஸ்க்கு ஜீனியஸும் நினைக்கலாம்.
ம். ம்.
ஆனால் நீ பணத்தை போடுனா உனக்கு உடனே பயமாக இருக்கும். ஏன்னா நீ ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்குற 100 ரூபாயிலேருந்து 150 போகிறது, திடீர்னு வந்து 90 ருபீஸ் போகிறது, எல்லாம் ஒரு மாதத்துல எப்படி யோயோ மாதிரி போகும்போது நியூஸில் எப்படிலாம் இருக்கும்போது ஏதாவது ஒரு கூதல் ஆயிடுச்சுன்னா கம்பெனிக்கு, இல்லை பாலிடிக்ஸுக்காக கம்பெனி மேலே கை வச்சுட்டாங்கன்னா, புரியுதா?
ம். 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 ம்.
அதுமாரி பயம்லாம் உனக்கு ரீட்டைல் இன்வெஸ்டர் ஆகணும்.
ம். ம்.
ஐடியாலஜி ஒன்று, ஆக்சுவலாக பணம்னு விஷயம் பார்க்கும்போது வேறு ஆகிடும்.
வேற. ஆ.
எல்லாரும் அப்படி தான், சரி?
ம். ம்.
எல்லா மனிதனும் அப்படி தான்.
ஆ.
பணம் விஷயம் போது பணம், ஐடியாலஜி ஐடியாலஜி, ரெண்டுத்தையும் கலக்க மாட்டாங்க.
ஆ. ஐடியாலஜி. ம்.
சரியா?
ம். புரியுது, புரியுது சார்.
சரியா? இப்பயும் பணம் முக்கியம், ஐடியாலஜி விட்டுருவாங்க.
ம். ம்.
எவ்ரிபடி, ஆல் ஹியூமன்ஸ் is normal.
ம். ம்.
சரியா? நத்திங் ராங், குத்தம் சொல்லலை.
ம். சைக்காலஜி அப்படிதான் ஒர்க் ஆகுதுன்றீங்க. ஆ.
ஆமாம், ஏன்னா எல்லாரும் கடைசியில் சாப்பிட்டானும்ல. Ideology will not feed you. சரியா?
ஆ.
Ideology will do many things, ஆனால் சாப்பாடு போடுறது பட்டினி ஆகிடுவேன்.
ஆ. ம்.
ஸோ இந்த ரீசனுக்காக ஒரு டெஸ்லா ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன்.
ம்.
இதான் எங்கள் அண்ணா சொல்கிறார். கம்பெனி வந்து நல்ல கம்பெனியாக இருக்கலாம்.
ம்.
ஸோ இந்த பிரச்சனை எப்பயும் இருக்கும். இப்போ இந்தியாவில் வரும்போது ரொம்ப கஷ்டம். இதனால தான் எங்கள் அண்ணா எப்பயும் சொல்கிறாரு, இந்த ஸ்மால் கேப்பு, மைக்ரோ கேப்பு, நிறைய மிட் கேப் கம்பெனிஸ்லாம் தொடாதுன்னு.
ம்.
ஏன்னா இந்தமாரி இன்ஃபர்மேஷன் அங்கே நம்ம தெரியாது. அந்த ஓனர் யார், அவர் என்ன செய்கிறாரு, அவர் உண்மையாக அப்படி இருக்காரா தெரியாது.
ம். ம். ம்.
அஃப்கோர்ஸ் இந்த சோஷியல் மீடியா வந்ததுலேருந்து இப்போ நிறைய ஆன்லைன் நீங்கள் தேட முடியுது.
ம்.
ஆனால் இதுலேயே வந்து இப்போ என்ன ஆகிடுதுன்னா, அது உண்மையான நியூஸாக இல்லாட்டா அதாவது ப்ராப்பகேண்டாவாக உள்ளே போட்டிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்தியாவில் வந்து இது ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
ஸோ சோஷியல் மீடியா நீ யூஸ் பண்ணலாம், லிங்க்டின்னு எல்லாம் போட்டு நீ தேடி பார்த்து எல்லாம் படிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அது ஆக்சுவலாக வந்து அவங்களே புஷ் பண்ணுறாங்களா இல்லாட்டா அது ஆக்சுவலாக உண்மையான நியூஸான்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
ஸோ அதனால தான் நீ ஃபைனான்ஷியல் பார்க்கணும், இது பார்க்கணும். நம்ம கிறிஷ் ப்ரோ இருக்காரு, ஒரு இது அனுப்பிச்சாரு இன்ஸ்டாகிராமில், இதுமாரி காமிக்கிறாங்க, இதை வச்சு ஸ்டாக் அனலைஸ் பண்ணிட்டு டக்குன்னு அனலைஸ் பண்ணிட்டு உடனே இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்தமாரி ரேஷியோலாம் இந்த மாதிரி நம்பரில் இருந்தால்.
ம். ம். ஆ. நல்லா இருக்கே சார் இது.
ஆமாம், ஆனால் அதுமாரி பண்ண முடியாது. அதுமாரி போனால் நீ உடனே வேதாந்தா வந்து will qualify for investment. And Vedanta பற்றி நமக்கு தெரியும், சரியா?
Oh my God. ம்.
ப்ரொமோட்டர் இஷ்யூ என்னன்னு தெரியும்.
கடன் எவ்வளோ இருக்குன்னு தெரியும்.
கரெக்ட். ஸோ இதெல்லாம் அனலைஸ் பண்ணது பண்ண முடியாது.
ம்.
சுமார் ஈக்குவேஷன் பார்த்துட்டு, இல்லாட்டா நிறைய பேர் இந்த கம்பெனியை வாங்குறாங்க.
ம்.
இப்போ அதானி ஸ்டாக்கும் அதே ப்ராப்ளம் தான்.
ம்.
அதானி பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, சரியா?
ம்.
ஆனால் நியூஸில் வர்றதெல்லாம் ஒரு கேள்வியாக இருக்குது. அப்புறம் அவங்க ஸ்டாக் ப்ரைஸ் வந்து எப்படி எப்படி போகிறது, ஆமாம், இப்படி போகும்போது நம்ம இருக்கிறதே ஒரு நம்ம நாட்கோ வழியே நம்மளால் தாங்க முடியல.
இப்படி போ சார். தாங்க முடியல.
ஆமாம், நினச்சி பாரு, இப்போ நீ அதானி ஸ்டாக் வெளில உனக்கு கிட்ட இருக்கலாம், நீ டாட்டா வாங்குற மாதிரி எல்லாம் அதானி மாத்திரம் வாங்கியிருக்க நீ, சரியா?
ம்.
அதுவும் நீ பீக்கில் வாங்கியிருந்தானா இப்போ வந்து ஐயோன்னு இருப்ப நீ.
இருக்கவே மாட்டேன்.
புரியுதா?
ஆ.
ஸோ அதனால தான் ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி பார்க்குறது இம்பார்ட்டன்ட்.
ம்.
ப்ரமோட்டர் வந்து ஃப்ளாஷியாக இருக்கும், சரியா?
ம்.
நம் ப்ரமோட்டர் ஃப்ளாஷியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கணும்.
ம். ம்.
உன்னோட எப்படி நீ இருக்கியோ அது மாரி இருக்கணும்.
எனக்கு யார் ஒத்து போறாங்கன்னு பார்க்கணும்.
கரெக்ட்.
ஆ.
கல்யாணம் மாரி இது.
ம்.
ஏன்னா நீ பிஸ்னஸ் வந்து பிஸ்னஸில் தான் நீ இன்வெஸ்ட் பண்ணுற. சார்லி மங்கர் சொல்றது, வாரன் பஃபட் சொல்ற மாதிரி நீ பிஸ்னஸ் தான், ஸ்டாக் இல்லை.
ம். ம்.
ஸோ பிஸ்னஸ் யார் ரன் பண்ணான்னு நீ பார்க்கணும் அப்படின்னு, சரியா?
ம்.
நீ வந்து ஒரு ஒன் பிஸ்னஸ், நீ கஷ்டப்பட்டு ஒரு பிஸ்னஸ் நீ வளர்த்துருக்க, நீ அந்த பொறுப்பை வேறு வீடியோ கிட்ட கொடுக்க போகிறேன்னா அதனால ஒரு 10 கேள்வி கேட்பல.
ம். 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 ஆ, கண்டிப்பா.
அவன் பயோடேட்டா மாத்திரம் பார்க்க மாட்டேன், அவன் குடும்பம் எல்லாத்தையும் போய் எல்லாத்தையும் விசாரிப்பல.
ம். ம்.
ஏன்னா நீ கஷ்டப்பட்டு கட்டின பிஸ்னஸ், ஆமாம், அதை வந்து நீ கொடுக்க போகிற, உன் வீட்டு சொத்தை நீ வந்து இன்சார்ஜாக வைக்க போகிற, அந்த ஜென்ரல் மேனேஜர் ஆக்க போகிற எஸ்டேட்டுக்கு.
சாம்ராஜ்யம் மாரி. ஆ. ம். ம்.
அவனை பற்றி நிறைய கேள்வி கேட்பேன், பேக்ரவுண்ட் செக் பண்ணுவேன்.
கண்டிப்பா பண்ணுவேன் சார்.
ஸோ அதே தான் உன் பணத்தை நீ போடும்போது அதுக்கு மாத்திரம் ஏன் நீ இப்படி யோசிக்க மாட்டேங்கன்னா அண்ணன் கேட்குறாரு.
ம்.
வீட்டில் யாராவது உள்ளே விட போனீங்கன்னா, வாட்ச்மேன் வைக்க போறீங்கன்னா அவனை பற்றி ஒரு 1000 கேள்வி, ஆதார் கார்டெலாம் கேட்பீங்க, சரியா?
சரி. ஆ. ம்.
போலீஸ் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுவீங்க.
ம்.
ஆனால் இதே வந்து ஒரு 1 lakh எடுத்து ஒரு கம்பெனியில் போடுறேன்னா அப்போ மாத்திரம் உன் புத்தி வேலை செய்ய மாட்டேங்குது.
ம்.
அப்போ வெறும் ஸ்டாக் ப்ரைஸ் மாத்திரம் பார்க்குறீங்க.
ம்.
ஐயா உங்கள் பணத்தை போட போறீங்க, உங்கள் குடும்ப சொத்தை நீங்கள் போட போறீங்க.
ம். ம்.
அதுமாரி இருக்க நிலைமையில அஃப்கோர்ஸ் யாருக்கிட்ட நீ பொறுப்பை கொடுக்குறேன்னு பார்க்கணும்ல.
பார்க்கணும் சார் கண்டிப்பா.
அதான் சொல்கிறேன்,
சரி, அதை நான் எங்க போய் பார்க்கறது?
அதுதான் கஷ்டம்.
<laughs> அது அதுதான் கேள்வியாவே இருக்கு.
அதான் ஏன்னா ஆமாம், ஆனால் தான் நம்ம பட்டாசு சொப்பையும் குட்டியாக இருக்கணும்.
எங்கடா போய் பார்க்கறது? <laughs> ஆ.
மார்க்கெட் கரெக்டாக இருக்குது, ஆல் டைம் ஹைலேருந்து சப்பக்குன்னு இறங்கி இருக்கு. நீ என்ன நினைப்ப? உடனே லிஸ்ட்டு 3 மடங்கு பெருசாக இருக்கணும்ல, ஆயிருக்கா?
ம். இல்லையே. கொஞ்சம் ஒண்ணு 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 ஒண்ணா ஆட் ஆகுது.
கஷ்டம். ஆமாம் ஆமாம், முக்கி முக்கி ஏதோ 1 2 இவ்வளோ.
<laughs> 1, 2 அவ்வளவுதான். அதுக்கு மேல ஆட் ஆகல.
ஆமாம், போன அதான் நான் இன்னொன்று வீடியோ பண்ணேன். போன வருஷம் எண்டிங்கில் வந்து எங்கள் அண்ணன் ஒரு வீடியோ பண்ணார்.
ம்.
என்னெல்லாம் சொன்னார், அதெல்லாம் டைமண்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னார், வைர ஊசி ஆயிடுச்சுன்னு.
ம்.
அதே எடுத்து நான் சொன்னேன், இன்னும் அதெல்லாம் வைர ஊசியிலேருந்து நார்மல் ஊசி ரேஞ்சுக்கே இன்னும் வரல. எங்கள் அண்ணன் ஆமிச்ச ரேஞ்சுக்கே இன்னும் வரல.
ம். ம்.
நான் ப்ரைஸ் பற்றி பேசல, வேல்யூவேஷன்ஸ் பற்றி பேசுகிறேன்.
ம். வேல்யூவேஷன்ஸ்.
ஏன்னா அவ்வளோ வந்துடுத்து மார்க்கெட், அவ்வளோ பிச்சுன்னு போயிருக்கு.
ம்.
ஸோ நீங்கள் நினைக்கலாம் இறங்கி இருக்கு இறங்கி இருக்குன்னு, ஆனால் நம்ம இங்கேருந்து போனோமோ இன்னும் நம்ம அந்த ஸ்டேஷனுக்கே வரல.
ம். ம்.
இது சின்ன பசங்க ட்ரெயினில் உட்காந்து போது சொல்லுவாங்க, வந்துட்டோமா வந்துட்டோமா, வந்தாச்சா வந்தாச்சா.
ம். ம். ம்.
அதுவே நம்ம ஆடியன்ஸ் இருக்காங்க, சரியா? ட்ரெயின் இப்போ தான் குச்சு குச்சுன்னு பெயின் இருக்கு, டைம் ஆகும், இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் நான் அவங்க எல்லாரும்.
புரியுது, புரியுது சார். ம். ம்.
நானும் ஆடியன்ஸ் வந்து சின்ன குழந்தைங்க மாதிரி ஆயிடுச்சா வந்துட்டோமா, ஆ ஆயிடுச்சா வந்துட்டோமா, இன்னும் வரல, பொறுமையா இரு.
ம். சரி சார். நான் ஒரு மாதிரி அனலைஸ் பண்ணேன். இப்போதான் நான் அந்த ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டிலாம் பார்க்குறேன்.
ம்
நீங்கள் எனக்கு அந்த ட்ரைனிங்லாம் கொடுக்குறீங்களா, போய் நாட்கோ படி, டாக்டர் ரெடி படின்னு. இப்போ நான் வந்து நான் படிச்சதை எப்படி சொல்கிறேன், டாக்டர் ரெட்டியோட சிஇஓ பற்றி படிச்சுட்டு வா, ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டி பற்றி படிச்சுட்டு வா. நீங்கள் நான் போனேன், ChatGPT use பண்ணேன். அப்போ வந்து கிமி எல்லாம் வரல. இப்போ தான் 2 நாளாக கிமி வந்துச்சு. அதான் நம்ம கிருஷ்ணா நான் சொன்ன அப்புறம் தான் நான் போய் பார்க்க ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி ChatGPT பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்களோட ஹிஸ்ட்ரி, அதான் டாக்டர் ரெட்டியோட அபவுட்டில் போய் பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ வந்து அந்த கண்டுபிடிச்ச 5 டாக்டர் அஞ்சி ரெட்டின்னு சொல்லிட்டு அவர் கண்டுபிடிச்சாரு. அப்புறம் அவங்களோட சன்ஸ்லாம் வந்து இப்போ மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவரோட இனிஷியேட்டிவ் எனக்கு தெரிஞ்சு. அவர் பெரிய வந்து ஒரு அந்த லெபார்டரிஸில், அந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி ரொம்ப ஈடுபாடு விட்டு பண்ணவங்க. அண்ட் then இந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தவங்க. அப்புறம் நியூட்ரிஷன்ஸ் ப்ராடக்ட்ஸ்லாம் தயாரிக்கணும், மக்களுக்கு நம்ம அஃபோர்டபுளாக கொடுக்கணுன்ற மாதிரி அந்த மோட்டிவ் நல்லா இருந்துச்சு. அவங்களோட சிஎஸ்ஆர், அதாவது சிஎஸ்ஆர்னா இந்த கம்யூனிட்டி சர்வீசஸ் சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்க்கு அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அமௌண்ட் அவங்க எவ்வளோ எடுக்கிறாங்களோ அதுலேருந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறது கரெக்டாக இருந்துச்சு. சரி, டாக்டர் ரெட்டியில் அப்படியே ஒரு டிக்கை போட்டுட்டு அடுத்தது நாட்கோ பக்கம் வரேன். நாட்கோ பக்கம் நீங்கள் என்ன சொன்னீங்க, இப்போ இருக்க ப்ரொமோட்டர் சுற்றி தாண்டா எல்லாமே போகுது. அவர் என்ன சொல்கிறாருன்ற ஏர்னிங்ஸ் கால் ரிப்போர்ட் போய் பார்க்க சொன்னீங்க. போய் பார்த்தேன். போய் இன்வெஸ்டர்ஸ் கேட்குறாங்க, ஏன் சார் உங்கள் ஸ்டாக் வந்து நீங்கள் இப்படி ஏறவே மாட்டேங்குது, ஒரு சைக்கிளிக்லேயே இருக்குது, ஏறாது, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? சரி நீங்கள் தான் அவ்வளோ கேஷ் வச்சிருக்கீங்களா, டிவிடெண்டாக கொடுங்க அப்படின்னு கேட்டால் டிவிடெண்ட்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு காசு வேணும், டிவிடெண்ட்லாம் இப்போதைக்கு பண்ண மாட்டேன். சரி சார் ஒரு 3 இயர்ஸ்க்கு நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு வரேன்னா வராத, ஏன்னா இந்த சைக்கிளிக்ல இருக்குது, 2026 என் ட்ரக் முடிஞ்சுன்னா நானே அதுக்கடுத்து நிறைய பேட்டர்ன்ஸ் போட்டிருக்கேன், எது சக்ஸஸ் ஆகும்னு எனக்கு அவரே சொல்கிறாரு ஏர்னிங்ஸ் காலில். சரி நான் அதான் நானும் பார்க்குறேன், நான் என்ன இப்படிலாம் சொல்லிருக்காரு.
நல்லது தானே?
இப்போ நான் ஒரு கம்பெனி ரன் பண்ணுறேன்னா அதெல்லாம் நாங்கள் சூப்பராக பண்ணுறோம், நீங்கள் நம்பி காசு போடலாம் இப்படி தான் பேசுவேன். அதை விட்டுட்டு சரி இல்லை அதெல்லாம் என்னால் முடியாது,
அதனால தான் எங்கள் அண்ணனுக்கு பிடிக்கும் அவர். ஏன்னா பச்சைன்னா பச்சைன்னு சொல்லிடுவார்.
அதெல்லாம் பார்க்குறேன். அது நம்ம ஏர்னிங்ஸ் கால் ரிப்போர்ட்டை பார்த்தா தெரிஞ்சு. சரிடா இதெல்லாம் நல்லதாக பார்த்துட்டேன், நீ போய் அப்படியே என்ன பண்ணு, எஸ் பேங்க் ஆர்பிஎல் பேங்க்ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டு வா. நீங்கள் அதுவும் இதே மாதிரி ரிசர்ச் பண்ண யார் ஆரம்பிச்சா என்னன்னு. ஆர்பிஎல் ஆரம்பிச்சது ஒரு சின்ன ஒரு இந்த ரீஜனல் பேங்க்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, இந்த சின்ன கூட்டுறவு வங்கினால அந்த மாதிரி ஆரம்பிச்சது. பெரிய பேங்காக வளர்ந்துருச்சு. வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்றேன் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த பஜாஜ், ஃப்ளிப்கார்ட் இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் வந்து சேர்ந்துட்டு கிரெடிட் கார்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க சார். கிரெடிட் கார்டு கொடுத்தவங்க வரைக்கும் நல்லதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கிரெடிட் கார்டுல இருந்து அவங்க வரது அதிகமா இருந்துச்சு காசு. ஒரே ஆளுக்கு 2-3 கிரெடிட் கார்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2, 3, 4, 5. இப்போ அந்த கிரெடிட் கார்டு கொடுக்குறோம்னா கிரெடிட் சிபில் ஸ்கோர்னு ஒன்று வேலிடேஷன் பண்ணோம். இங்கே தான் அங்கே மாட்டிக்கிட்டாங்க. கிரெடிட் சிபில் ஸ்கோர் இப்போ எனக்கே வந்து நான் ஒரு 4 கிரெடிட் கார்டு இருந்தா எனக்கு எப்படி சிபில் ஸ்கோர் இருக்கும்? ஆனால் எனக்கு இருக்குன்ற மாதிரி ஃபேக் அக்கௌண்ட்ஸ்லாம் கிரியேட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்பிஐ வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாங்க 2020ல. கண்டுபிடிச்சிட்டு இல்லை இது நீ எப்படி இந்த இது கிரெடிட் ரிஸ்க்லாம் போட்ட, சரி எனக்கு அதை லிஸ்ட் கூடனா சப்மிட் பண்ண முடியல, மாட்டிக்கிட்டாங்க. அப்படியே ஆர்பிஐல அப்படியே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி வச்சுட்டு நீ இந்த ஆர்பிஐல இருந்து ஒரு ஆளை போடுறாங்க, இந்த நீ போய் பார்த்துக்கோ போ அப்படின்ட்டு ஃபார்மரா போடுறாங்க. ஃபார்மர்னா சும்மா கரண்டா இப்போதைக்கு ஆப்ரேட் பண்ணு, இது இப்படியே போச்சுன்னா திவால் ஆயிடும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் அந்த ப்ரொமோட்டர் குரூப்பே வரல. இவரே அந்த ஆர்பிஐ அப்பாயிண்ட் பண்ண எஸ்பிஐல இருந்து ஒருத்தர் ஆள் நபர் அவரே வந்து நல்லா பார்த்துக்கிட்டாரு. 2 வருஷம் அவரே வந்து இந்த இன்ட்ரம், அது பேர் என்ன சொல்லுவாங்க சார், அதான் இடைக்காலமா பார்த்துட்டு இருந்தவர் அவரே இப்போ ஃபுல் டைமா ஆக்கி விட்டாங்க ஆர்பிஐல.
இன்ட்ரம். ஆமாம்,
எஸ் பேங்க்ல இதே கதை தான். இவங்க வந்து இந்த கிரெடிட் கார்டுலாம் கொடுத்து போக ஆரம்பிச்சாங்க. எஸ் பேங்க்ல வந்து இந்த ப்ரொமோட்டரே வந்து ஒரு சில குரூப்ஸ்க்கு மட்டும் நல்லா வந்து சாதகமா ஓகே இவனுக்கு மட்டும் காசு தரேன், அவங்களாம் வந்து ஹை கார்பரேட் ரிஸ்க்னு சொல்றாங்க. ஹை கார்பரேட் ரிஸ்க்னா அந்த காசு வந்து திருப்பி வராமலேயும் போகலாம். அனில் அம்பானி, ஜெட் ஏர்வேஸ் இந்த மாதிரி இடத்துல கொடுக்க ஆரம்பிச்சாரு. கொடுக்க ஆரம்பிச்சுட்டு அவங்களாம் காசு திருப்பி வராமலே போகலான்னு ரொம்ப ஹை ரிஸ்க் கார்பரேட் தான் கொடுத்தாரு. காசு திருப்பி வரல. இப்போ இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் பயந்துட்டு வித்ரா ஒரே நாள்ல 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் பண்ணும்போது ஆர்பிஐ உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து அது பேர் என்னன்னு சொன்னீங்க சார், மொமெண்டோரியமா மானிட்டேரியம் சொல்லிட்டு ஒன்று போட்டாங்க.
மானிட்டரியம்.
அது என்னன்னா டக்குன்னு பேங்க் திவால் ஆயிடக்கூடாதுன்னு அது போட்டுருவாங்க. அது போட்டால் அவங்களால அதிக வித்ட்ராலாம் பண்ண முடியாது. 50,000 ரூபா தான் ஒரு நாளைக்கு லிமிட். நீங்கள் வந்து ஒரு கோடி ரூபா வச்சிருந்தாலும் 50,000 தான் எடுக்க முடியும். ஏன்னா நீங்கள் மட்டும் எல்லாமே தெரியும்னா பேங்க் திவால் ஆயிடும். அப்படியே அதுக்குள்ளே எடுத்துட்டு வந்து ஆர்பிஐ திருப்பி ஒரு ஆளை போட்டு இப்படிலாம் பண்றாங்க. இப்போ எனக்கு இந்த ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டி தெரிய வந்துச்சு. அதாவது இந்த சைட்ல பாடுறா, இது ஏன் இந்த மாதிரி ஆச்சுன்ற மாதிரி.
இது ஆனால் நீ சொல்றது நான் ஒத்துக்கிறேன். இது வந்து பெரிய கம்பெனியாக ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்குது.
ம்.
இப்போ ஒரு சின்ன கம்பெனி, ஊர் தெரியாத கம்பெனி எப்படி கண்டுபிடிப்ப?
தெரியல, நான் இந்த டீட்டெயில்ஸ் நீங்க சொன்னீங்க போய் பார்த்தேன்.
ஈஸியஸ்ட் வழி சொல்கிறேன்.
ஆ.
லிங்க்டின் போ, அந்த கம்பெனி பேரை என்டர் பண்ண, அந்த கம்பெனி யாரெல்லாம் வேலை செய்கிறாங்க வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸாக ஆகிடு.
ம். ம். ம்.
அவங்ககிட்ட கேளு, எப்படியா இருக்குது இந்த கம்பெனியில் வேலை செய்யறதுக்கு, மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்காங்க, சம்பளம் ஒழுங்காக தராங்களா, ரேஸ்லாம் கொடுக்குறாங்களா, இன்க்ரிமெண்ட் எப்படி, சேல்ஸ்லாம் எப்படி போகுது, மெதுவாக பேசி பேசி கண்டுபிடிச்சு தெரிய ஆரம்பிச்சிடும் ஓனர் எப்படி ரன் பண்ணுறாங்க, உண்மை வெளில வரும்.
ம். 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 ம்.
நினச்சி பாரு, நீ சேல்ஸ் மேனேஜரோட ஃப்ரெண்ட் ஆகிட்ட, அவன் சொல்கிறான், டேய் சேல்ஸ்லாம் போன வருஷம் சும்மா சொல்கிறாங்கடா, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, மட்டமாக இருந்தது.
ம். ம். ம்.
இல்லாட்டா அந்த ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு ஆள் ஃப்ரெண்ட் ஆகிடுறான், அவன் உடனே சொல்லுவான், பேப்பரில் தான் இப்படி போட்டிருக்கோம், ஆனால் இது மாதிரிலாம் ஒன்றும் நடக்கல, உனக்கே தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம். ம். <laughs> இப்போ டிஎம்பி நம்ம ஊர்ல தானே இருக்கு. நம்ம ஊர்ல இப்போ டிஎம்பியோட ரீஜனல் பேங்க் எல்லாரும் நீங்க போனீங்கன்னா கண்டுபிடிக்கலாம், சவுத்துல தான் இருக்கு.
ம்
அங்க போயிட்டு அந்த பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது சும்மா எக்ஸிக்யூட்டிவ் போய் சும்மா பேசணும்னா கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி தானே சொல்றீங்க?
ஆமாம்,
அந்த மாதிரி. ஓகே, அது சின்ன பேங்க்ஸ்க்கு, சின்ன பேங்க்ஸ்ல சின்ன கம்பெனிஸ்க்கு.
கரெக்ட்.
இப்போ எனக்கு ஏதோ ஒரு கம்பெனி மேலே இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னா நான் அங்கே போய் விசாரிக்கலாம். எனக்கு இருக்கிறதே இவ்வளோ கம்பெனிஸ் லிஸ்ட் வச்சிருக்கேன், அதனால நான் போறல, இல்லை நீங்கள் போறீங்கன்னா அப்படி போய் விசாரிங்க.
இல்லை, இது வந்து ஆமாம், இது வந்து நிறைய பேர் தான் கேட்பாங்க. அடுத்தது கேள்வி என்ன வரும்னா, இதெல்லாம் ரொம்ப ஈஸி, எஸ் பேங்க் கூகுளே போய் தேடி கண்டுபிடிச்சிடலாம் எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இதுமாதிரி சின்ன கம்பெனி உங்களுக்கு எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணுவீங்கன்னா இப்படி தான்.
ம். சரி சார். இப்போ இந்த ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டிலாம் நான் எப்படி கண்டுபிடிச்சேன்றது நீங்கள் சார் சொன்ன மாதிரி கூகுளில் போட்டாலே எனக்கு வந்துச்சு. ஜஸ்ட் நான் வந்து கிளாஸ் வெரிஃபை தான் பண்ணேன். அந்த கேஸ் அந்த போட்ட அன்னைக்கு உண்மையாக கேஸ் நியூஸ் வந்திருக்கா, அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சுச்சு. இப்போ இன்னொரு கேள்வி வருது சார்.
ம்
ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் எடுத்து பார்த்தோம்னா ப்ரொமோட்டர் குரூப்பே இல்லை.
ம்
திருப்பி பயம் வந்துருது. ஒரு 40% 50% வச்சுருந்தா தான் நான் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஐடிசியில் இந்த பிரச்சனை, சவுத் இந்தியன் பேங்க்ல இந்த பிரச்சனை, அதை நாங்கள் பிரச்சனையாக பார்க்குறோம். அது எப்படி சார் அது?
ப்ரொமோட்டர் இல்லாட்டா மேனேஜ்மெண்ட்.
ம்.
எல்லா பேங்க்லேயும் வந்து யார் பேங்க் ரன் பண்ணுறது தான் இம்பார்ட்டன்ட்.
ம்.
பேங்க்கோட ப்ரொமோட்டர் இம்பார்ட்டன்ட் இல்லை, ஹூஸ் ரன்னிங் the bank அவர் தான் இம்பார்ட்டன்ட்.
ம். ம். ம்.
ஐடிஎஃப்சி வைத்தியநாதனுக்கு வரைக்கும் IDFC is great bank.
ம்.
நாளைக்கு வைத்தியநாதன் விட்டு போயிட்டு யார் வர்றாங்கன்னு பார்க்கணும்.
ம்.
Same thing is true in South Indian Bank, same thing is true with any bank, any finance company.
ம். ம். ம்.
சரியா? This is also true with Manappuram.
ம்.
அதனால தான் பெயின் கேபிட்டல் வர்றது நல்லது.
ம்.
இப்போ பெயின் கேபிட்டல் வரலன்னு பேக் அவுட் ஆகிட்டாங்கன்னா யார் வர போகிறாங்கன்னு என்னன்னு கொஞ்சம் கொஷின் மார்க் ஆகும்போது, ஏன்னா அவங்க ஃபேமிலி இன்ட்ரெஸ்டட் இல்லை.
ம். ம்.
ஸோ அவர் வெளில போகும்போது, நந்தகுமார் வெளில போகும்போது யார் உள்ளே வர போகிறாங்க பார்க்கணும்.
ம்.
ஸோ அப்போது வெயிட் பண்ணி தான் பேஷண்ட்டாக இருக்கணும்.
ம்.
அந்த டிசிஷன் வரும்போது தான் நம்ம டிசைட் பண்ணணும், வச்சுக்க போகிறோமா வித்துட போகிறோமான்னு.
ம். சரி, இப்போ ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இல்லை அப்படின்னா நான் பார்க்க வேண்டியது சிஓ மேனேஜ்மெண்ட் இல்லை board of directors.
Correct.
ம்.
Person running it. Same thing is true with ITC. ITC is been a professional company.
ம்.
ரொம்ப நாளாக ப்ரொஃபஷனலாக தான் ரன் பண்ணேன்.
ம்.
அதுமாதிரி யூஎஸ்ல நிறைய கம்பெனிஸ் இருக்குது.
ம்.
நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து மெச்சூர் ஆகிட்டு இருக்கு மெதுவாக.
ம்.
ஃபேமிலி ரன் பிஸ்னஸஸ்லேருந்து ப்ரொஃபஷனல் ரன் பிஸ்னஸஸ்.
ம். ம்.
யூஎஸில் வந்து இது 1900ஸ்லேயே ஆயிடுது. இந்த ராக்கஃபெல்லர் எல்லாம் இருக்கும்போது எல்லாம் ஃபேமிலி பிஸ்னஸ்லேருந்து முக்கால்வாசி லிஸ்டட் கம்பெனிஸ்லாம் பொதுவாக ப்ரொஃபஷனலி ரன் கம்பெனிஸாக எடுத்து குடும்பங்கள்லாம் பெருசாக பெருசாக வளரும்.
ம். ம். ம் ம் ம்
ஏன் ஆடுதுன்னா அதுவும் சொல்லிடுறேன். முதல்ல ரெண்டு அண்ணன்னா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நாலு குழந்தைங்க இருக்கும்.
ம் ம்
அந்த நாலு குழந்தைங்க வந்து 20 குழந்தைங்க ஆகிடும்.
ம்
அதுலேருந்து ஒரு ஆள் வந்து சிஇஓ ஆக்க முடியாது. உடனே குடும்பங்களும் சொன்னாங்கன்னா ஷேர் பேட்டர்ன் ஷேர் ஹோல்டிங்கும் ஸ்ப்ளிட் ஆகிட்டே போயிட்டு இருக்கும்.
ஆமாம். ம்
ஸோ ஒரு ஆள் வந்து ஃபுல் ஹோல்டிங்ஸோட இருக்க மாட்டான். ஸோ மெதுவாக அப்படியே டைல்யூட் ஆக டைல்யூட் ஆக கடைசியில் வந்து ஃபேமிலி ஹோல்டிங் இருக்கும்.
ம்
ஆனால் company will be run by professionals.
Professionals.
வந்து இந்தியாவில் ஆகிடும். இந்தியாவில் வந்து நீ வந்து கல்யாணம் ஆகும்போது உன் தாத்தா மாரி இருக்கும்போது நிறைய கம்பெனிஸ் வந்து ப்ரொஃபஷனல் ரன்னாக இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா ஃபேமிலி அவ்வளோ அவ்வளோ டைல்யூட் ஆகிடும். ஒரே கம்பெனி இந்தியாவில் டிஃப்ரென்ஸ் சொல்கிறதுக்கு வந்து இந்த டாடா குரூப். டாடா குரூப்லேயும் ப்ரொஃபஷனலி ரன்.
ம்
டாடா ஃபேமிலிலேருந்து ஆளுங்க இருக்காங்க, ஆனால் it's professionally run. இப்போ அந்த ஆள் ஏதாவது தப்பு பண்ண பார்த்தானா அவனை வேலையை அனுப்பிச்சிடுவாங்க. சைரஸ் மிஸ்ட்ரீட்டாக தானே ஆச்சு.
<laughs> ஆ
அதெல்லாம் பண்ண பாட்டு அவங்க சொல்கிறாங்க, doesn't align with our values, நீங்கள் பண்ணது வேணால் பண்ணுங்க, ஆனால் இங்கே பண்ணாதீங்க, கிளம்புங்கன்ட்டாங்க.
அனுப்பிச்சி விட்ருவாங்க.
சரியா?
ம் இப்போ இந்த சந்திரசேகரே அந்த மாதிரி பண்ணாங்கனாலும் அனுப்பிச்சி விட்ருவாங்களா சார்?
ஸோ கீப் அன் ஐ. யாரை வேணால் அனுப்பிச்சுடலாம். அதனால தான் யூஎஸ்லலாம் வந்து they have something known as activist investors. அது எப்படின்னா ஒரு சின்ன 5% 6% ஸ்டாக்ஸ் வாங்கிட்டு போர்டில் they'll try to put someone in the board, then they'll try to influence the board saying நீ எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்.
ம் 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 ம்
அது நிறைய பேர்லாம் வந்து they make money also.
ஓ
இப்போது Warren Buffett is very careful.
ம்
அதனால தான் பெர்க்ஷயர் ஹாத்வே வந்து ஏ கிளாஸ் பி கிளாஸ் ஷேர்லாம் இருக்குது.
ம்
So only certain shares you can have voting right.
ம்
சரியா? அந்த ஷேர்ஸ்லாம் விற்க மாட்டாங்க. கூகுள்லேயும் அப்படி இருக்குது. They will not sell it.
ம்
அது ஓட்டிங் ரைட்ஸை பிடிச்சி வச்சுருப்பாங்க.
ம்
ஸோ யாரும் தப்பி தவறி கம்பெனி போர்டுக்குள்ளே பூந்துட்டு they cannot vote saying இவ்வளோ டிவிடன் இந்த கேஷ் வச்சுருக்க நீ இப்போ எல்லாருக்கும் பே அவுட் பண்ணு.
ம்
Like Natco, he can say that நான் டிவிடன் கட்ட மாட்டேன், நான் பிடிச்சி வச்சுக்க போகிறேன், நான் போயான்னு.
ம்
இதே வந்து யாராவது ஸ்லோலி ஸ்லோலி கண்ட்ரோலிங் ஸ்டேக் கம்பெனியில் வாங்கிட்டான்னா அவன் உட்காந்து சொல்லலாம், நீ சொல்லலாம், ஆனால் எனக்கு ஓட் இருக்குது, நீ ஓட்டில் போடு, ஓட்டில் போட்டு they can vote you down. இதாயிருக்கு.
சரி, இது ஒருவேளை இந்த சவுத் இந்தியன் பேங்க் கேஸ்லேயே ஆயிடுச்சுன்னா ரொம்ப கம்மி.
டேய், நீ வந்து இந்த ஆஸ்ட்ராய்டு வந்து உலகத்தை இடிக்க போகிறதுன்னு டூ நியூஸில் வந்தது.
சரி, நீங்க ப்ரொஃபஷனல் ரன்ன்றீங்களா?
அது 2% chance of hitting the planet சொன்னாங்க.
ம்
எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 98% chance of missing. So if I say ஒரு 98% சான்ஸ் ஒரு ஸ்டாக் வந்து ஜீரோ ஆக போகிறது தான் நீ இன்வெஸ்ட் பண்ணுவியா?
ம்
மாட்டே இல்லை.
யோசிக்கிறேன்.
ஐயோ, 2% chance it becoming crores, 98% chance it becoming zero. Would you invest?
No sir.
So same thing is true. So don't think of some ஒரு கதைங்க அரை குறையாக கேட்டுட்டு அது வந்து ஆகும்னு நினைக்காது.
ம் நாங்களாம் இப்போ இந்த மீன் கடல்லேருந்து வெளியே வந்ததுக்கே உலக அழிவு தான் நினச்சின்னு பயந்து நிற்கிறோம்.
சரியா?
காசு வேற போடுறோம்.
ஆனால் நீங்கள் அதை பைக்கில் ஏறும்போது ஹெல்மெட் மாத்திரம் மாட்ட மாட்டீங்க. அப்போ மாத்திரம் உலகம் அழிஞ்சிடுமே. உன் உலகம் அழிய போகுது, உலகத்தை விடு, நீ அழிஞ்சிட போற, அது மாத்திரம் பிரச்சனை கிடையாது.
நான் அழிய வேணாம் சார், ஹெல்மெட் போடலன்னா நான் ஏன் அழிய போறேன்? உலகம் அழியுதுல, மக்கள்லாம் ஒரு மாதிரி ஆயிடும்.
போயேன். இந்த லெசன் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இதுலேருந்து ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டி எப்படி பார்க்கணும்னு கற்றுட்டீங்கன்னு நினைக்கிறேன். அது இன்னும் கரெக்ட்.
ப்ரொமோட்டர்ஸ் ஷேர் ஹோல்டிங் இல்லைனாலும் கற்றுக் கொடுத்தீங்க சார்.
ஆமாம்.
ம்
ஸோ நாளைக்கு தானே கம்பெனி ஓப்பன் பண்ணி தானே ப்ரொமோஷன் இவ்வளோ இனிமேல் ப்ரொமோட்டர் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் சேனலில் இருந்திருக்கிறது பர்சனாலிட்டி தெரியும். ஸோ நம்பி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும்.
<laughs>
பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த வாரம் திருப்பி சந்திக்கிறோம். பாய்.
பாய்.